வணக்கம், நான் மோகனப்பிரியா, தேர்ட் பிசிஏ. உயர்கல்வி நிறுவனங்களில் ஆண்டுக்கு இருமுறை மாணவர் சேர்க்கை. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் உள்ளது போன்று இந்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் ஆண்டுக்கு இருமுறை மாணவர் சேர்க்கை அனுமதிக்கும் வகையில் புதிய நடைமுறையை பல்கலைக்கழக மானியக் குழு யு ஜி சி அறிமுகம் செய்துள்ளது. அதன்படி பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் வரும் ஜூலை முதல் ஆகஸ்ட் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் பிப்ரவரி மாதங்களில் சேர்க்கையை இருமுறை மாணவர் சேர்க்கை நடத்த அனுமதிக்கப்பட உள்ளன உள்ளன. இதுகுறித்து யு ஜி சி தலைவர் ஜெகதீஷ்குமார் தில்லியில் செவ்வாய்க்கிழமை கூறியதாவது: வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் உள்ளதைப் போன்று இந்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் நிகழாண்டு முதல் ஆண்டுக்கு இருமுறை மாணவர் சேர்க்கை அனுமதிக்கப்பட உள்ளது. அதன்படி நாடு முழுவதும் உள்ள எந்த ஒரு பல்கலைக்கழகமும் ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் இருமுறை மாணவர் சேர்க்கையை நடத்தலாம். இந்த புதிய நடைமுறை காரணமாக பள்ளி இறுதியாண்டு தேர்வு முடிவுகள் தாமதம், உடல்நல பாதிப்பு அல்லது தனிப்பட்ட பிரச்னைகளில் ஜூலை, ஆகஸ்ட் மாத கல்லூரி சேர்க்கையின் போது சேர்க்கையை தவறவிட்ட மாணவர்கள் ஓராண்டு காத்திருக்க வேண்டிய நிலை இனி இருக்காது. அவர்கள் அடுத்த ஜனவரி, பிப்ரவரி சேர்க்கையில் கல்லூரியில் சேர்ந்து கொள்ள முடியும். இந்த நடைமுறை மூலம் ஆட்சியர்கள், ஆய்வகங்கள், வகுப்பறைகள், பிற உட்கட்டமைப்பு வசதிகளை கல்வியாளர்கள், நிறுவனங்கள் திறம்பட பயன்படுத்த முடியும் என்பதோடு தொழில் நிறுவனங்களும் பணிக்கான வளாக தேர்வை ஆண்டுக்கு இருமுறை நடத்த பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பையும் மேம்படுத்த முடியும். உலகம் முழுவதும் உள்ள உயர்கல்வி நிறுவனங்கள் ஏற்கனவே இந்த நடைமுறையை பின்பற்றி வருகின்றன. எனவே இந்திய கல்வி நிறுவனங்களும் இந்த நடைமுறையை பின்பற்றும் போது சர்வதேச உயர்கல்வி நிறுவனங்களுடன் கூட்டுறவு மற்றும் ஆசிரியர், மாணவ, மாணவியர் பரிமாற்ற திட்டங்களை எளிதாக மேற்கொள்ள முடியும். இதன் மூலம் நமது உயர்கல்வி நிறுவனங்களின் உலகளாவிய போட்டித் திறனும் மேம்படும். அதே நேரம் ஆண்டுக்கு இருமுறை மாணவர் சேர்க்கை என்பது கட்டாயமல்ல. தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் ஆசிரியர்களை மேற்கொள்ள உயர்கல்வி நிறுவனங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் புதிய படிப்புகளை அறிமுகம் செய்ய விரும்பும் உயர்கல்வி நிறுவனங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். அவ்வாறு ஆண்டுக்கு இருமுறை மாணவர் சேர்க்கை நடத்த விரும்பும் உயர்கல்வி நிறுவனங்கள் கல்லூரி நடைமுறைகளில் தேவையான திருத்தங்களை மேற்கொள்வது அவசியம் என்பார் அவர். தற்போது பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் மட்டும் சேர்க்கை நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு திறந்த நிலை பல்கலைக்கழகங்கள் மற்றும் இணையவழி பட்டப்படிப்பு சேர்க்கைக்கு ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் ஆண்டுக்கு இருமுறை மாணவர் சேர்க்கை நடத்த யு ஜி சி அனுமதித்தது. தற்போது அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் அனுமதி அளித்துள்ளது. நன்றி.